அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சுக போக ராஜ வாழ்வு கிடைக்க ஒரு சூட்சமம். கோடை காலத்தில், கோடை காலம் என்று சொன்னால் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம் ஆகிய இந்த மாதங்களில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் பெருமாள் ஆலயம் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அவ்வாறு பெருமாள் ஆலயத்திற்கு போகும் பொழுது லேசான, மெல்லிய, அழகிய, சுத்தமான வெண்ணிற ஆடை அல்லது மஞ்சள் நிற ஆடை வாங்கி பெருமாள் கோவிலுக்கு தானம் தர வேண்டும். அதாவது வஸ்திர தானம் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, நேரம் கிடைக்கும் பொழுது ஒரே ஒரு முறையாவது நீங்கள் பெருமாள் ஆலயத்திற்கு நான் சொல்லிய மாதிரி வெண்ணிற ஆடைகள் அல்லது மஞ்சள் நிற ஆடைகளை தானம் தந்தால் பெருமாளின் கருணையால், லக்ஷ்மி தாயாரின் கருணையால் உங்கள் குடும்பத்திற்கு சுகபோக ராஜவாழ்வு ஏற்படும். ஒரு முறை தந்தால் போதும். மார்ச், ஏப்ரல், மே மாதத்தில் ஏதாவது ஒரு மாதத்தில் ஒரு முறை தந்தால் கூட போதுமானது. இந்த அற்புதமான சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான சொந்தங்களே, சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் முழுவதும் தினமும் உங்களுக்கு ஓர் எளிமையான சூட்சமம் சொல்லித் தருவதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். மேலும் நமது வீட்டில் எந்த பொருட்களை எந்த திசையில எந்த மூலையில வைக்கணும் என்ற அடிப்படை வாஸ்து குறிப்புகளை சொல்லித் தருவதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. அதேபோல் நாற்பத்தி எட்டு நாட்கள் பண வசிய தவம் தனிப்பட்ட முறையில் சொல்லித்தரப்படுகின்றது. இந்த மூன்று பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.